தமிழகத்திலுடைய பௌத்த சிலைகள் தொடர்ச்சியாக மக்கள் பண்பாட்டு தளத்தில் இயங்கக்கூடிய சிலைகள் மிக குறைவாக இருக்கிறது. அது மக்கள் பயன்பா வழிபாட்டில் இல்லாமல் இருந்து கொண்டிருக்கிறது. ஆனால் சமீபங்கள் நாகப்பட்டினம் மாவட்டத்தில் இருக்கிற புத்தர் சிலைகள் பெரும்பாலும் மக்கள் பண்பாட்டு தளத்தில் வழிபடக்கூடிய வடிவங்களில் ஏதோ ஒரு பண்பாட்டு தலைவர் திருமணம், தன்னுடைய இறப்பு சடங்கு அல்லது வளம் சார்ந்த இயற்கை சார்ந்த நிகழ்வுகளில் தொடர்ச்சியாக வழிபடக்கூடிய வடிவத்தில் இருக்குது. அந்த வகையில் புஷ்பவனம் வந்து ரொம்ப முக்கியமான பகுதி. கிராந்தி எப்படி வந்து பண்பாட்டு திருமணத்தோட தொடர்புடையதாக இருக்கிறதோ அதே போல் புஷ்பவனமும் அவர்களுடைய அறுவடையின் காலங்களிலும் மற்ற காலங்களிலும் இதெல்லாம் ஒரு பயன்பாட்டில் இருக்கு. இது நமக்கு நம்மளுடைய மத ரீதியான அடையாளங்கள் இல்லாட்டி போனால் கூட கூட இந்த பண்பாட்டு தொடர்ச்சி வந்து நமக்கு எதை உணர்த்துதுன்னு கேட்டால், ஒரு காலத்தில் இவர்களெல்லாம் பௌத்தர்களாக இருந்திருக்கணும். அவர்கள் அந்த பண் மதத்தை இதுன்னா கூட அந்த பண்பாட்டு வழியில் அவங்க இறுதி வரை தொடர்ந்து இருந்துகிட்டு இருக்காங்கன்றதுக்கு இந்த புஷ்பவனம், கிராந்தி போன்ற புத்தர் சிலைகள் நமக்கு தற்போது முன்னுதாரணமாக திகழ்கிறது. நன்றி.